சரி, பட்டினத்தார் படம் பார்த்தோம்ல?
ஆமா, நான் பார்க்கல.
கேளு, அந்த படத்துல இந்த பையன் வந்து ஒரு பொருள் கொடுக்கான்.
ஆ. ம்.
அவன் சொல்றான், அந்த பொருள் என்ன இருக்குன்னா, காதத்த ஊசியும் வாரார காணும் கடவெளிக்கே.
ம்.
அது என்ன சொல்ல வரமாட்டுக்கு சொல்லுது.
உங்களுக்கே வரல. அது நம்மள்ட்ட சொல்லுவாங்க.
இல்ல, காதத்த ஊசி.
காதத்து ஊசி.
காதத்த ஊசியும்
ஆ.
வராது கடைவெளிக்கு.
ஆ.
அதுக்கு அர்த்தம் என்ன?
தெரியல.
ஆ?
தெரியல.
திங்க தெரியுமா?
நான் சாப்பிட்டுட்டு இருந்தாச்சு.
தெரியும்.
ஆ, திங்க சிக்கன் வேணா திங்க தெரியுமா?
ஆமா.
ம்.
ஆ?
தெரியும்.
தெரியுமா?
ஆமா, இப்ப சாம்பார் வச்சு சாப்பிட்டுருக்கேன். நீங்க சொல்லுங்க.
அது என்ன அர்த்தம்னா சொல்றேன்.
சொல்ல தெரியாத சொல்லணும். ஆ.
அது என்ன அர்த்தம்னா, காதத்த ஊசியும் நம்ம கூட வராது கடைவெளிக்கு. எதுக்கு என்னாச்சுன்னா, காதத்த ஊசி இருக்குல்ல, ஊசியில முனிய உடஞ்ச என்ன
ஆமா. நூலு கோர்க்கணும்.
நூறு பேருக்கு ஆகுமா?
ஆகும். அது ஓட்டை இல்லையானா ஆகாது.
ஓட்டை இருந்தா, ஓட்டை இல்லைன்னு என்ன ஆகும்?
ஓட்டை இருந்தா ஆகும். ஓட்டை இல்லையானா நூலு உள்ள போகாது.
போவாது. அந்த ஊசி ஆகாது இல்ல?
ஓட்டை இருந்தாலும் உள்ள ஆமா, அந்த ஆகாது.
நானே மிஷின் வச்சு ஓட்ட
அந்த ஊசி
அது ஆகாது.
ஓடிக்கலாமே.
ஆகாது இல்ல?
ஆகாது.
அந்த ஆசி ஆகாது. அந்த ஊசியை கொண்டு போய் நாளைக்கு சரி நம்ம எங்கேயும் தைக்கிறதுக்கு போக முடியாது.
ஆமா. போக முடியாது.
அதுதான் காதத்த ஊசியும் வராது.
ஆ.
லாஸ்ட்ல நம்ம போறோம்ல, எங்க நம்மள உயிர் போட தூக்கிட்டு போறோம்ல,
போ. ஆ, ஆமா.
கடைவெளி சுடுகாடு, அந்த சுடுகாட்டுக்கு அந்த ஊசியும் வராதுங்காரு.
ம். ஆ. சரி.
இதுதான் அர்த்தம்.
ஆ.
என்ன பொருள், பொண்டாட்டி, பிள்ளைகள் எல்லாரும் இருந்தாலும் சரிதான், லாஸ்ட்ல செத்தா யார் கேளு, யாருமே அங்க வரமாட்டீங்க.
ஆ. ஆமா.
எல்லாமே நம்ம தனியாக தான் இருப்போம். நம்ம கொடுத்த அருணாகயிறு வரைக்கும் உருவி விட்டு நம்மளை முண்டமாக தான் உள்ள உள்ள புதைப்பாங்க.
ஆம். இல்ல, அதான் நான் நேத்தே சொன்னேன்.
அதுதான் அர்த்தம் இது. போதுமா?
நான் அதான் நேத்தே சொன்னேன். எவ்வளவு பணக்காரன் எவ்வளவு இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வண்டியில தான் வருவான். எவ்வளவு பெரிய கார் வச்சாலும்
ஆம்புலன்ஸ் வண்டி வரானோ ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ்ல தான்.
ஓ, நீ அது சொல்றீங்களா?
ஆமா.
எந்த படம் தான் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வண்டி எந்த வண்டியோ.
ஆ, ஆமா. நீங்க இப்ப சொன்ன இந்த நீங்க சொன்ன கருத்துக்கு நான் சொல்றேன்.
அப்படியா?
ஆமா, போறதுல பிள்ளைகளும் பொண்டாட்டியும் வராதுன்னு சொன்னீங்களா?
சரி. ஆ ஆ
அந்த கருத்துக்கு சொல்றேன். எவ்வளவு கார் பெரிய கார் வச்சாலும் சரி, 10 கார் வச்சாலும் அந்த ஆளு வந்து ஆம்புலன்ஸ்ல தான் வரும்.
ஆ ஆ ஆம்புலன்ஸ் தான் வரும்.
ஆ.
என்னத்தை வச்சாலும் சரிதான், அந்த கோடி கோடி பணம் இருந்தாலும் நீ வீதியில தான் வந்தாகணும்.
வச்சாலும் ஆமா, சொத்து சோத்தை சேர்த்து வச்சாலும் சரி. ம். ஆனா செயின், பிரேஸ்லெட்டு, மோதிரம் எல்லாம் போடாங்க.
அதான் அதுதான் கோடி கோடி பணம் இருந்தாலும் நீ வீதியில தான் வந்தாகணும்.
நைஸா உருவி வச்சிருக்காங்க. ம். ஆமா.
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு வச்சுக்காரு.
லாஸ்ட்ல உன்னை கொண்டு நீ கோடி பணம் வச்சிருக்க என்ன வந்து செம்ம அங்கே போனோன்னு தெரியுமா, உன்னை அப்படி வேட்டியை உருவி மல்லாக்கா போட்டு திருப்பி போட்டுருவாங்க. நீ மேலேயே பார்க்க மாட்டாங்க, தலையை திருப்பி வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிடுவாங்க. இதுதான் விஷயம். போச்சே. இது தெரியாத சில முட்டா பயலுவோ ஆணவத்தில் ஆடி அழிகிறானுவோ. ஓகே, ஆடுங்கடா ஆடுங்க, ஆடும் வரை ஆட்டம். ரைட்டு, முடிஞ்சிட்டு போகலாம் தான்.